ஹலோ, ஐடியில் வேலைக்கு ஜாயின் பண்ணுறது எப்படி? இந்த கொஸ்டினை என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. என் சொந்தக்காரங்க கேட்டிருக்காங்க, தெரிஞ்ச பசங்க, காலேஜ் படிக்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஸோ நான் நிறைய பேர்த்துக்கு ரொம்ப நேரம் நான் ஃபோனில் பேசியிருக்கேன், பதில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை ஒரு வீடியோவாக சொன்னோம்னா பார்க்குற கொஞ்சம் பேருக்காவது யூஸ் ஆகுமே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக ஐடிக்குள்ளே ஜாயின் பண்ணோன்னா எது படிச்சிருந்தாலும் வரலாங்க, ஓகேங்களா? அதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், அரியர் இல்லாமல் இருக்கணும். இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ் முடிச்சிருந்தாலும் சரி, இன்ஜினியரிங்கில் நீங்கள் ஐடி தான் இருக்கணும், சிஎஸ் தான் இருக்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. ட்ரிபிளியாக இருக்கட்டும், இசிஏயாக இருக்கட்டும், மெக்கானிக்கலாக இருக்கட்டும், சிவிலாக இருக்கட்டும், ஏரோவாக இருக்கட்டும், படிச்சிருந்தாலும் ஐடிக்கு வர முடியும். அதே மாதிரி தான் ஆர்ட்ஸில் வந்துட்டு பிஎஸ்சி ஐடி இருக்குது, பிஎஸ்சி சிஎஸ் இருக்குது. இது மட்டும்தான் படிச்சிருந்தா வர முடியுமா அப்படிலாம் கிடையாது. எது படித்தாலும் வரலாம். பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க, பிஎஸ்சி மேக்ஸ் படித்தவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க. நிறைய பேருங்க வேறு வேறு என்ன சொல்கிறது மேஜர்ஸ்லாம் எடுத்துகிட்டு எனக்கு தெரிஞ்சவங்க ஒர்க் பண்ணுறாங்க. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் என்னை கேட்டால் நீங்கள் காலேஜ் நீங்கள் படிச்சுட்டு இருக்கும்போதே நீங்கள் ஐடி கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். சப்போஸ் அது முடிச்சிட்டிங்களா, முடித்த உடனே ஆரம்பிக்கணும், அதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நாட்கள் நமக்கு தான் வீணாகும். ஏன்னா சீக்கிரமாக நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா சீக்கிரமாக வேலைக்கு போகலாம், அவ்வளோதான். காலேஜ் நீங்கள் எக்ஸாம்பிள் நீங்கள் ஆர்ட்ஸ் படிக்கிறீங்க, ஃபைனல் இயர் பண்ணுறீங்க, ஒரு தேர்ட் இயர் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை இன்ஜினியரிங் பண்ணுறீங்க, ஒரு ஃபைனல் இயர் ஃபோர்த் இயரில் பண்ணிகிட்ருக்கீங்க. ஃபைனல் இயர் படிக்கும்போதே ஸ்டார்ட் பண்ணிடணும் படிக்கிறதுக்கு. சப்போஸ் ஐடிக்குள்ளே தான் போகணும் அப்படின்னு நினச்சா, ஓகேங்களா? என்ன கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்ட்டு இருக்குல்ல, அதை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. வெறும் டிகிரி மட்டும் இருந்தால் ஐடியில் வேலை கிடைச்சிருமா? இல்லைங்க. மேபி உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு சில பேர் போயிருக்கலாம். பட் இப்போ இருக்கிற அந்த சூழ்நிலையில் வந்து கஷ்டங்க. ஏன்னா எல்லாருமே வெளியே வரவங்க நல்ல நாலேஜோடு வராங்க. ஸோ இப்போ அவங்க வேலைக்கு எடுக்கிறவன் என்ன யோசிப்பான்னா, யாருக்கு நிறைய நாலேஜ் இருக்கோ அவங்கள தான் நாங்கள் எடுப்பாங்க, யாருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கோ அவங்கள தான் நாங்கள் எடுப்பாங்க. நிறைய கோர்ஸ் இருக்குங்க.
இப்போ நீங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, படித்து முடித்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கோர்ஸ் தான். என்னென்னா இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் நிறைய கம்ப்யூட்டர் சென்டர்லாம் வெளியே போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு போர்டு வச்சு ஜாவா, .NET, Oracle, அதுக்கப்புறம் டெவாப்ஸ், இப்போ ஃப்ரண்ட் எண்டு, பேக் எண்டு, இது ரெண்டும் சேர்ந்து வந்து ஃபுல் ஸ்டாக்காக இருக்குது. பைத்தான், அப்புறம் நெட்வொர்க்கிங்கில் போகிறாங்க, அனிமேஷனில் இருக்காங்க, அப்புறம் டிசைனிங் இருக்குது. டிசைனிங்கில் வந்து வெறும் கிராஃபிக் டிசைன்ஸ் மட்டும் பண்ணுறவங்களும் பண்ணுறாங்க. இல்லை UIUX designs இருக்குது, ஆப் டெவலப்மெண்ட் இருக்குது, ஆண்ட்ராய்டு ஆப் டெவலப்மெண்ட் இருக்குது, iOSல இருக்குது, நிறைய இருக்குங்க இந்த மாதிரி. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் குழப்பிக்க வேணாம். அதாவது உங்களுக்கு என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஏதாவது இதில் ஒன்று மட்டும் தெரிஞ்சிருந்தாலே போதும். எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒரு 10 கோர்ஸ் சொன்னேன்னா, இப்போ நீங்கள் ஜாவா மட்டும் எடுத்துக்கோங்களேன். ஜாவாலாம் ரொம்ப நான் குழந்தையில இருக்கப்ப இருந்து இருக்குது. இல்லை ஜாவாவா இல்லை ஒரு SQL எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு வீடியோ 1 hour இருக்கும், யூடியூப்பில் பார்க்கலாம், நீங்கள் படிக்கலாம். இல்லை நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துருச்சு, யூடிமி ஆன்லைன்லாம் வந்துருச்சு. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்களேன். ஃபஸ்ட்டு என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு பேசிக்காக அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா போதும். உங்களுக்கு இங்கிலீஷில் படிக்கிறது கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னா மேபி நான் சொன்ன மாதிரி யூடிமி, அப்புறம் வேறு வேறு பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் இருக்குது, அதில் படிக்கலாம் நீங்கள். இல்லை எனக்கு யூடியூப்லேயே நான் படிக்கிறேன் அப்படின்னாலும் யூடியூப்பில் வந்துட்டு நீங்கள் கோர்ஸ் பேரை போட்டு பார்க்கலாம். ஜாவா தமிழ் அப்படின்னு போட்டிங்கன்னா, தமிழ் டுட்டோரியல்னு போட்டிங்கன்னா வரும். SQL Tamil டுட்டோரியல்னு போட்டால் வரும். இல்லை உங்களுக்கு HTML, CSS, JavaScript இதெல்லாம் சேர்ந்து தான் ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க. அதை நீங்கள் போட்டாலும் தமிழில் வரும். எல்லாமே ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு மணி நேரம் தாங்க வீடியோ. படம் ஒரு 3 மணி நேரம் பார்க்குறோம், ஒரு 2.5 மணி நேரம் பார்க்குறோம். உட்காந்து என்னென்னமோ எவ்வளவோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ரீல்ஸ் வந்துட்டு தள்ளிக்கிட்டே இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணால் 1 மணி நேரம் 2 மணி நேரம் அசால்ட்டாக போயிடும். யூடியூப் பார்க்குறோம். 1 மணி நேரம் வீடியோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்ட்டு, இதுதான் கோர்ஸா அப்படின்னு புரிஞ்சிடும். ஏதாவது ஒரு கோர்ஸை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அவங்க சொல்ல சொல்ல ஒரு லேப்டாப் எடுத்துக்கோங்க. லேப்டாப் இருக்கிறது நல்லதுங்க, ஓகேங்களா? நான் கண்டிப்பாக வேணும்னு சொல்லலை, இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கும் சரி, நீங்கள் ஃபோனில் அட்டன் பண்ணால் ஏதாவது சொல்லுவாங்க. சரி அதெல்லாம் அப்புறம் விட்டுடலாம், என்ன படிக்கிறதுன்னு மட்டும் நான் சொல்கிறேன் மெயினாக, சரிங்களா? நான் நிறைய கோர்ஸ் சொன்னேன்ல, அதில் ஏதாவது ஒரு கோர்ஸை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிள் வேறு ஏதாவது இப்போ ஃப்ரண்ட் எண்ட் சொன்னேன்னா அதில் அந்த கோர்ஸை நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அதை சொல்ல சொல்ல முடிஞ்சால் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், அதை படிச்சுக்கோங்க. லேப்டாப் இருந்தால் பெஸ்ட்டுங்க, நான் கண்டிப்பாக வேணும்னு சொல்லலை, இருந்ததுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்போ கேட்பாங்க, லேப்டாப் கேட்பாங்க. ஃபோனில் சில பேர் அட்டன் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி லேப்டாப் இருந்ததுன்னா இந்த கோடெல்லாம் நீங்கள் டைப் பண்ணி காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஏதாவது ஒரு கோர்ஸை வந்து நீங்கள் படிச்சுட்டு அவங்க சொல்ல சொல்ல நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் எக்ஸாம்பிள் நான் சொன்னேன்ல, எஸ்கியூஎல் எடுத்துக்கோங்களேன். எஸ்கியூஎல் இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா கூகுளில், யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே வரும். தமிழ் இங்கிலீஷில் வரும். இங்கிலீஷில் தான் அதிகமாக இருக்குங்க, தமிழ்னு சொல்லிட்டேன். What is what அதாவது இருக்கும். What is SQL, SQL என்னென்ன டைப் இருக்குது, என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, அது இதுன்னு நிறையா இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமும் தெரிஞ்சுக்கோங்க. அந்த கோடிங் போடுறதும் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லா கோர்ஸுக்கும் இருக்குங்க. நீங்கள் எல்லாமே படிக்க வேண்டியதில்லை, இதை மட்டும் படித்தா போதும். ஒரு கோர்ஸை மட்டும் நீங்கள் நல்லா என்ன சொல்கிறது, தரவாக தெரிஞ்சால் போதும். எல்லாமே தெரியணும்னு அவசியம் இல்லை. படித்து முடித்ததுக்கப்புறம் ரெஸ்யூம் ரெடி பண்ணணும். நீங்கள் ரெஸ்யூம்னா உங்களுக்கு எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். காலேஜ் படிக்க ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ யாருமே ரெஸ்யூம் வந்து அவங்களோட ரெடி பண்ணி போடுறதில்ல. என்னென்னா சும்மா ஃப்ரெண்ட் ரெஸ்யூம் வாங்குறாங்க, யாரோடதோ ஒருத்தவங்களது வாங்குறாங்க, பேரை மட்டும் மாற்றி அப்படியே அப்லோட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் உங்களுக்கு என்ன தெரியும், எக்ஸாம்பிள் உங்களோட பேர் வந்துட்டு ஒரு மகேஷாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மகேஷ் என்ன படிச்சிருக்கீங்க? பிஇசி முடிச்சிருக்கேன். என்ன காலேஜில் முடிச்சிங்க? என்னென்ன கோர்ஸ் தெரியும்? ஃபஸ்ட்டு இதுதான் மெயின். ஓகேங்களா? ரெஸ்யூம் ஃபார்மேட் நிறையா இருக்குது. ஓகேங்களா? யூடியூப்பில் இருக்குது, கூகுளில் இருக்குது, சர்ச் பண்ணி பாருங்கள். என்னென்ன தெரியும். எக்ஸாம்பிள் ஃப்ரண்ட் எண்ட் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு HTML, CSS, JavaScript, HTML என்னென்ன தெரியும், இதில் என்ன தெரியும், இதில் என்ன தெரியும், எல்லாமே நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் கான்டாக்ட் நம்பர், உங்கள் மெயில் ஐடியெல்லாம் போட்டு நீங்கள் அதுக்குன்னு ஆப் இருக்குது. ஓகேங்களா? நாக்குரி ஆப் இருக்குது. நீங்கள் ஃபோன்லேயே டவுன்லோட் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நாக்குரின்னு போட்டிங்கன்னா வரும். ஓகேங்களா? இல்லை லிங்க்டின் இருக்குது, டவுன்லோட் பண்ணி ஒரு ப்ரொஃபைல் உங்களுக்குன்னு ரெடி பண்ணி உங்கள் ரெஸ்யூம் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன ஜாப் தேடுறீங்க, அதாவது என்ன படிச்சிருப்பீங்க, ஃப்ரண்ட் எண்ட் படிச்சிருக்கீங்களா, அப்போ ஃப்ரண்ட் எண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு தேடணும். எக்ஸாம்பிள் உங்களுக்கு சென்னையில் வேணும்னா சென்னை அப்படின்னு போட்டு தேடணும். கோயம்புத்தூர் வேணும்னா கோயம்புத்தூர்னு போட்டு தேடுங்க. பெங்களூர் ஓகேவா, பெங்களூர், சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் போட்டு தேடுங்க. அப்ளை பண்ணிட்டே வாங்க. நிறைய கம்பெனிஸ் இருக்கும், பாருங்கள். அவங்க கேட்குறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பாங்க. இந்தந்த ஸ்கில் செட் நான் எதிர்பார்க்குறேன், இதெல்லாம் கேண்டிடேட் இருக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கான்னு போடுங்க. எல்லாமே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க கேட்டிருக்க ஒரு முக்கியமான ஒரு 4-5 இருக்குது உங்ககிட்ட, உங்களுக்கு தெரியும்னா ஜஸ்ட் அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு 10 கம்பெனி, 20 கம்பெனி, 30 கம்பெனி நிறையா அப்ளை பண்ணுங்கள். அதாவது கரெக்டாக உங்களுக்கு அவங்க எதிர்பார்க்குறது இருந்ததுன்னா கூப்பிடுவாங்க. பட் அவங்களே கூப்பிடுவாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க வேணாம். சரிங்களா?
இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு, ஒரு கம்பெனி நேம் இருக்குது. அந்த கம்பெனி நேமில் வந்துட்டு அப்ளை பண்ண முடியல, என்னென்னமோ காட்டுது அப்படின்னா, அந்த கம்பெனி நேம் ஏதாவது ஒரு கம்பெனி கிரிட்டான் இருக்குன்னு வச்சுங்களேன், கிரிட்டா டெக்னாலஜிஸ் அப்படின்னு இருக்குன்னா, கிரிட்டா டெக்னாலஜிஸ் சென்னை அப்படின்னு போட்டிங்கன்னா அதுக்குன்னு ஒரு வெப்சைட் வரும். அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் அந்த கெரியரில் வந்துட்டு ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அங்கே போய் உங்கள் ரெஸ்யூம் அப்லோட் பண்ணி அவங்க கேட்குற டீட்டெயிலாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கால் வரும். கால் வரப்போ இங்கிலீஷில் தாங்க பேசுவாங்க, ஓகேங்களா? இங்கிலீஷ்னால் ரொம்ப இல்லை, ஒரு பேசிக் இங்கிலீஷ் பேசி நீங்கள் மகேஷா, நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, எப்போ இன்டர்வியூ வச்சுக்கலாம், அதெல்லாம் கேட்பாங்க. என்னென்ன தெரியும் அதெல்லாம் சொன்னீங்கன்னா ஒரு 2-3 நாள் கழித்து இன்டர்வியூ வைப்பாங்க. அப்போ அவங்க கேட்பாங்க பேசிக்காக நீங்கள் அந்த இன்டர்வியூ கொஸ்டின்ஸ்லாம் படிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் இன்டர்வியூ போகும். ஃப்ரெஷர்ஸுக்குன்னா மோஸ்ட்லி வந்துட்டு நீங்கள் கோடிங் போடணும் அப்படிலாம் கிடையாதுங்க. சும்மா கேட்பாங்க, நீங்கள் பதில் சொல்லலாம், வீடியோ காலில் தான் இருக்கும். சொன்னீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே ரிசல்ட் மோஸ்ட்லி சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு 2-3 நாளில், ஒரு வாரத்தில் வந்து உங்களோட மற்ற ஐ மீன் காலேஜ் முடிச்சிருந்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அனுப்ப சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதெல்லாம் அனுப்புனீங்கன்னா அவ்வளோதாங்க. அதெல்லாம் உங்களுக்கு அனுப்ப சொல்கிறாங்கனாலே 90% 99% நீங்கள் செலக்டுன்னு நினச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் அதுக்கப்புறம் ஹெச்ஆர் பேசுவாங்க. ஹெச்ஆர் பேசி சேலரி டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அவ்வளோதாங்க. அதெல்லாம் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் உள்ளே போயிடலாம் வேலைக்கு. மெயினாக இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபைனலாக இதை மட்டும் சொல்லிடுறேன், என்ன படிக்கணும் இதை மட்டும் சொல்லிடுறேன். நிறைய கோர்ஸ் இருக்குது, அதில் ஏதாவது ஒரு கோர்ஸ் தெளிவாக தெரிஞ்சால் போதும். இதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம் யூஸே இல்லைங்க. ஏதாவது ஒரு கோர்ஸ் தெளிவாக தெரிஞ்சதுன்னா பெஸ்ட்டு, ஓகேங்களா? கோர்ஸ் கண்டிப்பாக படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ இருக்க எல்லாருமே வந்து நிறைய நாலேஜோட வர்றாங்க. நம்ம எதுவுமே தெரியாதப்போ ஒருத்தன் வந்து எல்லாமே படிச்சுட்டு வரப்போ அவனை தாங்க இன்டர்வியூ எடுப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாத்துக்குமே தயாராக இருங்க, அதை மட்டும் படிங்க. ஆர்ட்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், எந்த டிபார்ட்மெண்ட் வேணால் இருக்கட்டும், மெக்கானிக்கலாக இருக்கட்டும், சிவிலாக இருக்கட்டும், ஏரோவாக இருக்கட்டும், பிஎஸ்சி மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, எதுவாக வேணால் இருக்கட்டுங்க, வர முடியும் ஐடிக்குள்ளே, ஓகேங்களா? ட்ரை பண்ணுங்கள். சொன்ன மாதிரி ஒரே ஒரு கோர்ஸ், ஏதாவது ஒரு கோர்ஸ் தெளிவாக பண்ணுங்கள், ஓகேங்களா? All the best, thank you.